அனைவருக்கும் வணக்கம். ஸோ இப்போ நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது வந்து பார்த்துட்டிங்கனாங்க ஒரு வேலை வாய்ப்பு. ஸோ இப்போ அதை பற்றி தான் பார்க்க போகிறேன். நிறைய பேர் கேட்டிருந்தாங்க, இப்போ வேலை வாய்ப்பு சம்மந்தமாக நம்ம எந்த மாதிரிலாம் பண்ணிக்கணும், என்ன ஏதுங்கிறது எல்லாமே. ஸோ இப்போ அது சார்ந்த ஒரு பிரச்சனை வந்துச்சு, அதுக்கான இதுதான் இப்போ நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ இப்போ நீங்கள் இந்த பிரசனத்தில் வந்து பார்த்திங்கனாலே உங்களுக்கு தெரியும். ஸோ இது வந்து ஆக்சுவலாக என்ன கான்செப்ட்டுங்கிறத நான் முன்னாடியே சொல்லிடுறேன். இவர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு டாக்டர், ஓகேங்களா. ஸோ அப்ராடில் வந்து இருந்து, ஸோ இவர் ஆல்ரெடி நம்மகிட்ட ஒரு ஒன் இயருக்கு முன்னாடி ஜாதகம் பார்த்துருக்க, நம்ம தெளிவாக சொன்னோம். ஸோ உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஜாப் வந்து இன்னொரு ஜாப் மாறலாமான்னு கேட்டார். அந்த டைமில் வந்து நம்ம என்ன சொன்னோம்னா, இன்னொன்று கிடைக்காம மாறாதீங்க, அப்படி மாறினீங்கன்னா வேலை வாய்ப்பு இழக்கிற மாதிரியான விஷயத்துக்கு போயிடும், திரும்ப கிடைக்காது அப்படின்னு. ஸோ இப்போ அவர் என்னென்னா திரும்ப இன்றைக்கி வந்து கூப்பிட்டுருந்தாங்க, இந்த மாதிரி பிரசனம் பார்க்கணுன்னு அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு அவங்க வந்து, சார் நீங்கள் சொன்ன மாதிரியே வந்து என்னென்னா இன்னொரு ஜாப் கிடைக்காம நான் விடலை, பட் ஆனால் இன்னொன்று வந்து கிடச்சிரும் அப்படிங்கிற ஒரு இது கிட்டத்தட்ட எல்லாமே ஓகேங்கிற மாதிரி இருந்தங்காட்டி தான் அதை விட்டுட்டு நான் திரும்ப சென்னைக்கு வந்தேன். ஸோ இங்கே வந்தோன்னே அது இல்லைங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. இப்போ நான் ஜாப் இல்லாமல் இருக்கேன் அப்படிங்கிறது. ஆக்சுவலாக ஒரு டாக்டர், இவங்க வீட்லேயும் டாக்டர், அவங்க ரெண்டு பேருமே டாக்டர். ஸோ ரெண்டு பேருமே அங்கேருந்து பண்ணிவிட்டு அப்ராட்லேருந்து இவங்களுடைய சென்னை இங்கே வந்தாங்க. ஸோ இப்போ அவருடைய கேள்வி என்னென்னா, எனக்கு அடுத்த ஒரு மார்ச் மாதத்துக்குள்ளே எனக்கு ஜாப் கிடச்சிருமா, இதுதான் கேள்வி. ஸோ இது வந்து நீங்கள் டாக்டராக இருக்கிறதுக்கு வந்து மட்டும்தான் பார்க்கணும் அப்படின்னு இல்லை, எந்த ஒரு வேலைவாய்ப்பாக இருந்தாலும் யார் வேணால் அந்த பிரச்சனை வந்து கேட்கலாம். ஸோ இப்போ இவருக்கு என்ன வந்திருக்குன்னா, இந்த ஒரு கேட்ட டைமில் வந்து பிரசனத்தில் நம்ம என்ன சொல்லியிருந்தோம்னு வந்து பார்த்திங்கன்னா, ஸோ நீங்கள் வேலை கண்டிப்பாக கிடைக்கும், பட் ஆனால் நீங்கள் நினச்ச மாதிரியான இடத்துல கிடைக்காது, நீங்கள் நினச்ச சேலரியில் கிடைக்காது, கண்டிப்பாக அது கம்மியாக தான் கிடைக்கும். ஸோ அது வந்து கண்டிப்பாக இருக்குது. இல்லைன்னா உங்களுக்கு பிடிக்காத ஜாப்பாக இருக்கும். இந்த ஏன்னா இந்த மூணில் ஏதோ ஒரு விஷயம் இருக்கும் கண்டிப்பாக, ஏன்னா வேலை கிடைக்கும் அப்படிங்கிறத நம்ம உறுதியாக சொல்லியிருந்தோம். ஸோ இப்போ அதை வந்து கொஞ்சம் டெக்னிக்கலாக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஜாப் அப்படின்னாலே வந்து பார்த்துட்டிங்கன்னா நம்ம ஆறாம் பாவத்தை எடுத்துக்கணும். ஸோ இது ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு. ஸோ ஆறாம் பாவ அதிபதி வந்து பார்த்திங்கன்னா குரு. ஸோ அவர் வந்து உச்சமாக வந்து பார்த்திங்கன்னா லக்கணத்தை நோக்கியே வராரு. ஸோ இது வந்து ஃபஸ்ட்டு, ஓகேங்களா. ஸோ இப்போ வந்து என்னென்னா இவருக்கு வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் ஜாப்புங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்து இல்லை. இப்போ அதுக்கடுத்து ஒரு விஷயம் வந்து இங்கே நம்ம என்ன பார்க்கணுன்னா, கவிப்பு கவிக்கிறது வந்து சனியை, சனிங்கிறது தொழில்காரன் நம்ம சொல்லலாம், ஜாப்புக்கு அது வந்து வரும். பாவ அடிப்படையில் பார்க்கும்போது ஆறாம் பாவமும் ஆறாம் அதிபதியும், பிளானட் அடிப்படையில் நம்ம சனி தான் எடுத்துக்கணும். ஸோ அப்படி பார்க்கையில் வந்து பார்த்துட்டிங்கன்னா சனி கவிப்பில் இருக்கங்காட்டி இவருக்கு பிடிக்காதது, இல்லைன்னா கம்மியான சம்பளத்தோட, இல்லைன்னா வந்து பார்த்திங்கன்னா அந்த ஜாப் வந்து இவருக்கு பிடிக்காம இவர் வேண்டான்னு சொல்கிற மாதிரியான விஷயங்கள் வந்துடும் அப்படிங்கிறதுல வந்து என்னென்னா நம்ம வந்து தெளிவாக நம்மளால் எக்ஸாக்டாக சொல்ல முடிஞ்சுது. ஸோ இதுதான் நம்ம அவங்களுக்கு சொல்லியிருக்கோம். ஸோ ஒரு ஒருத்தங்களுக்கு ஜாப் கிடைக்குமா கிடைக்காதா, அப்படி கிடைச்சதுன்னா அந்த ஜாப் பிடிக்குமா, இல்லை வந்து பார்த்திங்கன்னா இந்த ஊர்லேயே கிடைக்குமா, இல்லை வெளியூரில் கிடைக்குமா. ஸோ இப்போ இவருக்கு எங்கே கிடைக்கும்? கண்டிப்பாக ஃபாரினில் தான் அடுத்து வந்து ஜாப் வந்து கிடைக்கும்.
ஏன் மறுபடியும் அடுத்து வந்து ஃபாரினே வராங்கன்னா இவங்க அப்ளை பண்ணியிருக்கிறது ஃபாரினாக இருக்கலாம், இல்லை ரெண்டு மூணு பக்கம் பண்ணியிருக்கலாம். ஆறில் பாம்பு இருக்கிறங்காட்டி வந்து என்னென்னா வெளிநாடுகளில் இவருக்கு கண்டிப்பாக இது கிடைக்கும். முன்னாடி இருந்ததை விட என்னென்னா ஒரு நல்ல பெருசாக இருக்க போகிறதுல ஒரு கம்மியான ஜாப் கிடைக்குங்கிறத நம்ம உறுதியாக சொல்லும்போது என்ன ஆகுதுன்னா இவங்க மார்ச் மாதத்தில் அதுக்கேற்ற மாதிரி ரெடி ஆகிக்கலாம். இன்னொரு முப்பது நாள் தான் இருக்குது. ஸோ இது மாதிரி துல்லியமாக அனைத்து இதுலேயும் பலன் எடுக்கக்கூடியது தான் இந்த ஜாமக்கோல் பிரசனம். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட முறை இருக்குது. இதில் வந்து இன்னும் வந்து தோஷம் இல்லை குலதெய்வத்தை கண்டுபிடிக்கிறது எல்லாமே நம்ம சோழி பிரசனமாக அந்த மாதிரி போவோம். இல்லை நார்மலாக ஒரு பலன் சொன்னால் வெற்றிலை பிரசனமும் நம்ம வந்து அதில் பார்க்கலாம். பட் மெயினாக வந்து என்னென்னா அனைத்து கேள்விகளுக்கும் நம்ம இன்ஸ்டண்ட்டாக பார்த்து வந்திருக்கவங்க எதுக்காக வராங்க, அவங்களுக்கு என்ன பிரச்சனை, அவங்களுக்கு எந்த மாதிரிலாம் இருக்க போகுது, அடுத்த ஒரு வருடம் எப்படி இருக்கும், அந்த மாதிரி அனைத்துமே கண்டுபிடிக்கிறது தான் இந்த பிரசனம். ஸோ உங்களில் யாருக்காவது அது பிரசனம் வேணும் பார்க்கணும் அப்படின்னா தாராளமாக தொடர்பு கொள்ளுங்கள். நம்ம ஜோதிட வகுப்பு எடுத்துகிட்டு இருக்கோம். ஸோ வகுப்பு யாருக்காவது வேணும்னாலும் கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் இன்னொரு அற்புதமான வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.